நண்பர்களே, நம் மூச்சை பிடித்துக் கொள்வதன் மூலம் உடனடியாக ஒரு அதிசயத்தை அனுபவிக்க முடியும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒரு நபர் தனது சுவாசம் நிற்கும்போது தனது உயிரை கைவிடுகிறார் என்பது நாம் அனைவரும் அறிவோம். எனவே விளக்குவதன் நோக்கம் என்னவென்றால், நமது உயிர் சக்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் கட்டுப்படுத்தினால் நீங்கள் மரணத்தை வெல்ல முடியும். எனவே நாம் சுவாசிக்கும்போது உயிர் சக்தி உடலை விட்டு வெளியேறும்போது இந்த சுவாசங்களை பயன்படுத்தி இந்த முறையை பயன்படுத்துவதன் மூலம் நாம் தேர்ச்சி பெற்றால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அரிய வீடியோ கடைசி வரை அதை தவிர்க்காமல் பாருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலின் Law of Positivity ஐ சந்தா செய்ய மறக்காதீர்கள். எனவே வீடியோவை தொடங்குவோம். நண்பர்களே, நீங்கள் சுவாசிப்பதை நிறுத்தினால் அதன் அற்புதங்களை உடனடியாக காணலாம். சுவாசம் என்பது நாம் உயிருடன் இருப்பதற்கு உதவும் நமது உயிர் சக்தி. நாம் தினமும் சுவாசத்தை நிறுத்தப் பயிற்சி செய்தால் அதன் அற்புதமான மற்றும் அற்புதமான நன்மைகளை பார்ப்பீர்கள். ஏனெனில் நாம் இறக்கும்போது அது என்றென்றும் நின்றுவிடும். ஆனால் நாம் உயிருடன் இருக்கும்போது அதை நிறுத்தினால், எனவே உண்மையில் அதன் அற்புதமான நன்மைகளை பார்ப்பீர்கள். ஏனெனில் நமது சுவாசம் ஒருபோதும் ஓய்வெடுக்காது. அது கருப்பையில் வளரும்போது சுவாசிக்கத் தொடங்குகிறது. மேலும் உயிரினம் இறக்கும்போது மட்டுமே அது நின்றுவிடும். பாருங்கள், நீங்கள் வேலை செய்யும்போது, சோர்வடையும் போது நீங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். உங்களுக்கு ஓய்வு தேவை. அப்போதுதான் நீங்கள் மீண்டும் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். உலகில் எந்த வேலையாக இருந்தாலும் அனைவருக்கும் ஓய்வு தேவை. இயந்திரங்கள் ஓடுகின்றன, அவற்றுக்கும் ஓய்வு தேவை. மனிதன் நகர்கிறான், அவனுக்கும் ஓய்வு தேவை. ஆனால் இந்த ஏழை பொருள், அதாவது நமது சுவாசம், இருபத்து நான்கு மணி நேரமும் சோர்வடையாமல் தானாகவே நகர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் அது ஓய்வெடுக்காது. நீங்கள் அதற்கு ஓய்வு கொடுக்கும்போது அது உங்களை மிகவும் ஆசீர்வதிக்கும். நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு. ஆனால் நண்பர்களே, சுவாசம் என்றால் என்ன? சுவாசம் என்றால் என்ன? அதை நாம் என்னவென்று அழைப்போம்? அதை நமது உயிர் சக்தி அல்லது வாழ்க்கை சக்தி என்றும் அழைக்கலாம். எனவே நாம் சுவாசிப்பதை நிறுத்தினால் சுவாசம் ஓய்வெடுக்கிறது. அதாவது கடவுள் ஓய்வெடுக்கிறார். இருப்பினும் மூச்சுக்கு ஓய்வு தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் எழுந்திருக்கும் போதெல்லாம் நாம் தூங்கிவிடுகிறோம். ஆனால் நீங்கள் சுவாசிப்பதை நிறுத்தும்போது நமக்குள் இருக்கும் தெய்வீக சக்தி உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் தருகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் கடவுளிடம் கேட்பது கிடைக்கும். ஆனால் நல்லது அல்ல, கெட்டது.
நண்பர்களே, அதுபோலவே நாம் சுவாசிப்பதை நிறுத்தும்போது நிறுத்தும்போது துன்பப்படத் தொடங்குகிறோம். ஏனென்றால் மனம்தானே ஒரு தெய்வம், மனம் கடவுள். எனவே மனம் வேதனையில் இருக்கும்போது வெளியே வர ஒரு ஏக்கம் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் அதிலிருந்து என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கொடுக்கும். சுவாசிப்பதை நிறுத்துவோம். சிலர் உங்களுக்கு நன்மைகளைச் சொல்வார்கள். மேலும் உங்கள் மூச்சை ஐந்து நிமிடங்கள் பிடித்து வைத்து மொபைலின் அனைத்து செயல்பாடுகளும் செயல்படத் தொடங்குகின்றன. அதேபோல் நமது உயிர் சக்தியான நமது உயிர் சக்திக்கும் ஓய்வு தேவை. நீங்கள் அதற்கு ஒரு நொடி ஓய்வு கொடுக்கும்போது, நீங்கள் அதை எடுத்துக்கொண்டாலோ அல்லது ஒரு நிமிடம் கொடுத்தாலோ, உங்கள் உடலின் அனைத்து செயல்பாடுகளும் பாகங்களும் சரியாக வேலை செய்யத் தொடங்குகின்றன. இந்த வழியில் உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் நன்மைகளைப் பெறுவீர்கள். நான்காவது விஷயம் என்னவென்றால், நீங்கள் தினமும் உங்கள் மூச்சை பிடித்துக்கொள்ள பயிற்சி செய்தால் அது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஆன்மீக முன்னேற்றம் விரைவாக நிகழ்கிறது. நீங்கள் கடவுளிடம் நெருங்கி வருகிறீர்கள். ஏனென்றால் சுவாசம் நிற்கும்போது கடவுளின் சக்திகள் நம் உடலில் விழித்தெழுகின்றன. இப்போது அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சுவாசத்தை நிறுத்தும்போது மூச்சை நிறுத்துவது அவர்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இவை அனைத்தும் சக்திகள் நின்று விடுகின்றன. ஏனென்றால் அனைத்து சக்திகளும் விழித்தெழுகின்றன. ஏனெனில் இந்த உயிர் சக்தி உலகின் மிகப்பெரிய சக்தி. இதைவிட பெரியது எதுவுமில்லை. எனவே அது உள்ளே நிற்கும்போது அது அனைத்து சக்திகளையும் எழுப்புகிறது. மேலும் அந்த சக்திகள் விழித்தெழும்போது கடவுளும் உங்களுக்குள் உணரப்படுகிறார், கடவுளும் விழித்தெழுகிறார். அதாவது நீங்கள் கடவுளை சந்திக்க முடியும். மூச்சை பிடித்துக் கொள்வதன் அடுத்த நன்மை என்னவென்றால், நீங்கள் மூச்சை உள்ளிழுத்து நிறுத்தும்போது அந்த நேரத்தில் அது உங்களுக்காக அதன் வேலையைச் செய்கிறது. இந்த உயிர் சக்தி ஒவ்வொரு துளையிலும் செல்கிறது. இந்த உயிர் சக்தி ஒவ்வொரு துளையிலும் செல்லும்போது அது உங்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிறது. அது ஒரு சிறிய நோயாக இருந்தாலும் சரி, பெரிய நோயாக இருந்தாலும் சரி, உங்கள் சுவாசம் நிறுத்தப்படும்போது ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். எனவே நீங்கள் நன்றாக தியானம் செய்யலாம். ஏனென்றால் அந்த நேரத்தில் நீங்கள் மனதை வெளியே எடுக்க விரும்பினாலும் அது போகாது. மூச்சு நின்றதும் மனம் அங்கேயே நின்று விடுகிறது. ஏனெனில் மனம் சுவாசத்துடன் உள்ளது. நீங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தால் தொடர்ந்து சுவாசித்துக் கொண்டே இருங்கள். அது நிற்கும்போது அதுவும் நின்றுவிடும். அதாவது உங்கள் மனம் நின்றுவிடும். நின்ற மனம் உடனடியாக உங்கள் மீது கவனம் செலுத்துகிறது. ஏனென்றால் மனதை மட்டும் நிறுத்த வேண்டும். மனம் உலகில் சென்று மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தால் நீங்கள் கவனம் செலுத்தவில்லை. அதனால்தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு பயிற்சி செய்தால் நாங்கள் உங்களுக்குச் சொன்ன பல நன்மைகளைக் காண்பீர்கள். எனவே இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் செய்யுங்கள். ஐந்து நிமிடங்கள் மட்டும் செய்யுங்கள். இன்று நாங்கள் அதைச் செய்ய வைப்போம். அது ஐந்து நிமிடங்கள் மட்டுமே.
நீங்கள் பயிற்சி செய்தால் இப்போதே அற்புதமான பலன்களை காண்பீர்கள். சிலர் சோர்வாக இருக்கலாம், சிலர் தூக்கத்தில் இருக்கலாம், சிலர் சோம்பேறியாக இருக்கலாம். பலர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தூக்கத்தில் உணர்ந்தால் அது இதுதான். அதை பயிற்சி செய்யுங்கள், நீங்கள் தூங்க மாட்டீர்கள், தூக்கம் போய்விடும். இந்த மனமும் ஆன்மாவும் ஒன்றாகும்போது மொபைலின் அனைத்து செயல்பாடுகளும் செயல்படத் தொடங்குகின்றன. அதேபோல் நமது உயிர் சக்தியான நமது உயிர் சக்திக்கும் ஓய்வு தேவை. நீங்கள் அதற்கு ஒரு நொடி ஓய்வு கொடுக்கும்போது, நீங்கள் அதை எடுத்துக்கொண்டாலோ அல்லது ஒரு நிமிடம் கொடுத்தாலோ, உங்கள் உடலின் அனைத்து செயல்பாடுகளும் பாகங்களும் சரியாக வேலை செய்யத் தொடங்குகின்றன. இந்த வழியில் உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்வதன் மூலம் நீங்கள் நன்மைகளைப் பெறுவீர்கள். நான்காவது விஷயம் என்னவென்றால், நீங்கள் தினமும் உங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ள பயிற்சி செய்தால் அது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். ஆன்மீக முன்னேற்றம் விரைவாக நிகழ்கிறது. நீங்கள் கடவுளிடம் நெருங்கி வருகிறீர்கள். ஏனென்றால் சுவாசம் நிற்கும்போது கடவுளின் சக்திகள் நம் உடலில் விழித்தெழுகின்றன. இப்போது அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சுவாசத்தை நிறுத்தும்போது மூச்சை நிறுத்துவது அவர்கள் மீது அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் இவை அனைத்தும் சக்திகள் நின்றுவிடுகின்றன. ஏனென்றால் அனைத்து சக்திகளும் விழித்தெழுகின்றன. ஏனெனில் இந்த உயிர் சக்தி உலகின் மிகப்பெரிய சக்தி. இதைவிட பெரியது எதுவும் இல்லை. எனவே அது உள்ளே நிற்கும்போது அது அனைத்து சக்திகளையும் எழுப்புகிறது. மேலும் அந்த சக்திகள் விழித்தெழும்போது கடவுளும் உங்களுக்குள் உணரப்படுகிறார். கடவுளும் விழித்தெழுகிறார். அதாவது நீங்கள் கடவுளை சந்திக்க முடியும். மூச்சை பிடித்துக் கொள்வதன் அடுத்த நன்மை என்னவென்றால், நீங்கள் மூச்சை உள்ளிழுத்து நிறுத்தும்போது அந்த நேரத்தில் அது உங்களுக்காக அதன் வேலையைச் செய்கிறது. இந்த உயிர் சக்தி ஒவ்வொரு துளையிலும் செல்கிறது. இந்த உயிர் சக்தி ஒவ்வொரு துளையிலும் செல்லும்போது அது உங்கள் எல்லா நோய்களையும் குணப்படுத்துகிறது. அது ஒரு சிறிய நோயாக இருந்தாலும் சரி, பெரிய நோயாக இருந்தாலும் சரி, உங்கள் சுவாசம் நிறுத்தப்படும்போது ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். எனவே நீங்கள் நன்றாக தியானம் செய்யலாம். ஏனென்றால் அந்த நேரத்தில் நீங்கள் மனதை வெளியே எடுக்க விரும்பினாலும் அது போகாது. மூச்சு நின்றதும் மனம் அங்கேயே நின்றுவிடுகிறது. ஏனெனில் மனம் சுவாசத்துடன் உள்ளது. நீங்கள் சுவாசித்துக் கொண்டிருந்தால் தொடர்ந்து சுவாசித்துக் கொண்டே இருங்கள். அது நிற்கும்போது அதுவும் நின்றுவிடும். அதாவது உங்கள் மனம் நின்றுவிடும். நின்ற மனம் உடனடியாக உங்கள் மீது கவனம் செலுத்துகிறது. ஏனென்றால் மனதை மட்டும் நிறுத்த வேண்டும். மனம் உலகில் சென்று மீண்டும் மீண்டும் ஓடிக்கொண்டிருந்தால் நீங்கள் கவனம் செலுத்தவில்லை. அதனால்தான் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் மூச்சை பிடித்துக்கொண்டு பயிற்சி செய்தால் நாங்கள் உங்களுக்குச் சொன்ன பல நன்மைகளை காண்பீர்கள். எனவே இந்த பயிற்சியை ஒவ்வொரு நாளும் சிறிது நேரம் செய்யுங்கள். ஐந்து நிமிடங்கள் மட்டும் செய்யுங்கள். இன்று நாங்கள் அதை செய்ய வைப்போம். அது ஐந்து நிமிடங்கள் மட்டுமே. நீங்கள் பயிற்சி செய்தால் இப்போதே அற்புதமான பலன்களை காண்பீர்கள். சிலர் சோர்வாக இருக்கலாம், சிலர் தூக்கத்தில் இருக்கலாம், சிலர் சோம்பேறியாக இருக்கலாம்.
பலர் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் தூக்கத்தில் உணர்ந்தால் அது இதுதான். அதை பயிற்சி செய்யுங்கள். நீங்கள் தூங்க மாட்டீர்கள். தூக்கம் போய்விடும். இந்த மனமும் ஆன்மாவும் ஒன்றாகும்போது, ஆன்மா ஒன்றாக மாறியவுடனே அது கடவுளுடன் ஒன்றாகிவிடும். எந்த நேரத்திலும் நீங்கள் கடவுளை தரிசிக்கக்கூடிய தருணம் வரலாம். அது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய நன்மை. குண்டலினி சக்தியும் மிக விரைவாக விழித்தெழுகிறது. ஏனென்றால் அந்த பிராண சக்தி உள்ளே செல்லும்போது அது அந்த தூக்க சக்திகளை எழுப்புகிறது. குண்டலினி சக்தி மேலே வருகிறது. எனவே இந்த பயிற்சியை ஐந்து நிமிடங்கள் செய்வோம். மூச்சை இழுத்து ஐந்து நிமிடங்கள் வெளிவிடுவோம். நாங்களும் உங்களுடன் தொடர்ந்து செய்வோம். இப்போது நீங்கள் நேராக, கழுத்து நேராக, முதுகு நேராக உட்கார்ந்து மூச்சை இழுத்து பிடித்து வெளிவிடுங்கள். உங்களால் முடிந்தவரை வசதியாக பத்து வினாடிகள், பதினைந்து வினாடிகள். எல்லோரும் அதை வைத்திருக்க முடியும். யாரும் அதை அதிக நேரம் வைத்திருக்க முடியாது. அப்படியானால் அதை நிறுத்துங்கள். இல்லையெனில் அதை கட்டாயப்படுத்தாதீர்கள். நீண்ட மூச்சை எடுத்து நீண்ட நேரம் மூச்சை பிடித்து நீண்ட நேரம் வெளிவிடுங்கள். நீங்களும் இதைச் செய்ய வேண்டும். சுவாசம் நிற்கும்போது உள்ளே என்ன நடக்கிறது என்பதை உணருங்கள். சுவாசம் நிற்கும்போது என்ன நடக்கிறது, சுவாசம் நிற்கும்போது என்ன நடக்கிறது என்பதை கேட்க முயற்சி செய்யுங்கள். அது நிற்கும்போது அது உங்கள் உடலின் ஒவ்வொரு துளையிலும் உறிஞ்சப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் நோயை சுவாசிக்கும்போது ஆற்றல் உங்கள் உடலின் அனைத்து துளைகளிலும் சென்று அதன் வேலையைச் செய்கிறது. உங்கள் உடல் பாகங்கள் திறக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு மூச்சை அதிக நேரம் எடுத்து பிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டரை நிமிடங்கள் அப்படியே வைக்கவும். எந்த வேலை செய்யும் போதும் சோர்வடையும் போதெல்லாம் நீங்கள் சுவாசத்துடன் இணைந்தவுடன் ஆற்றல் வரும். ஆனால் உங்களுக்கு அதிக நன்மை வேண்டுமென்றால் மூச்சை பிடித்து விடுவித்து பதினோரு முறை செய்யுங்கள். இருபத்து ஒன்று முறை செய்யுங்கள். நீண்ட மூச்சை எடுங்கள். அது நீண்ட நேரம் மட்டுமே நீடிக்கும். பின்னர் அதை நீண்ட நேரம் விட்டுவிடுங்கள். சுவாசத்தை நீண்ட நேரம் பிடித்து வைத்திருக்கும்போது உங்களுக்குள் என்ன நடக்கிறது என்பதை உணருங்கள். ஏனென்றால் நாம் அமைதியாக செல்ல வேண்டும். சுவாசம் நிற்கும்போது எல்லாம் அமைதியாகிவிடும். நம் உடலின் ஒரு பகுதி கூட அல்ல. தொடர்ந்து அசைந்து கொண்டே இருங்கள். தொடர்ந்து செய்யுங்கள். இப்போது ஐந்து நிமிடங்கள் கடந்துவிட்டன. பாருங்கள், ஒரு நிமிடத்தில் நீங்கள் பன்னிரண்டு சுவாசங்களை எடுத்துக்கொண்டிருந்தீர்கள். இப்போது அந்த ஒரு நிமிடத்தில் நீங்கள் நான்கு சுவாசங்களை மட்டுமே எடுப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதிகபட்சம் நீங்கள் ஐந்து சுவாசங்களை எடுப்பீர்கள். எனவே ஒவ்வொரு நிமிடத்திலும் நீங்கள் பன்னிரண்டு சுவாசங்களை எடுப்பீர்கள். ஐந்து ஆறு சுவாசங்கள் சேமிக்கப்படுகின்றன. அதாவது ஆறு ஏழு முறை செய்யுங்கள். எத்தனை சுவாசங்கள் சேமிக்கப்படும், எவ்வளவு வயது அதிகரிக்கும் என்பதை பாருங்கள். இப்போது ஐந்து நிமிடங்கள் ஆகிவிட்டது. ஓய்வெடுங்கள். நாங்கள் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறோம். நாங்கள் மிகவும் நன்றாக உணர்கிறோம். அது மிகவும் நன்றாக உணர்கிறோம். அது முற்றிலும் புத்துணர்ச்சியூட்டுவது போல் இருக்கிறது. உடலில் உள்ள அனைத்து சோர்வும் பதற்றமும் நீங்கிவிட்டது. சில நாட்களில் நாமும் மிகவும் பிஸியாக இருக்கும்போது சுவாசத்துடன் இணைந்தவுடன் மகிழ்ச்சியாக உணர்கிறோம்.
அனைத்து சோர்வும் நீங்கிவிடும். ஆனால் நமக்கு அதிக சக்தி தேவைப்படும் போது முடிந்தவரை மூச்சை பிடித்துக்கொள்ள பயிற்சி செய்கிறோம். நீங்கள் இப்போது எப்படி மகிழ்ச்சியாக உணர்ந்தீர்கள்? தூங்கினீர்களா இல்லையா? சோம்பல் போய்விட்டதா இல்லையா என்று கருத்து தெரிவிப்பதன் மூலம் உண்மையைச் சொல்லுங்கள். அது ஒரு நன்மையை மட்டும் கொண்டிருக்காததால் நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்? அதன் நன்மைகள் ஏராளம், ஏராளம். இவை ஒரு சில நன்மைகள் மட்டுமே. நாங்கள் முழு விஷயத்தையும் கூட சொல்லவில்லை. இப்போது நீங்கள் உங்கள் மூச்சை ஐந்து நிமிடங்கள் பிடித்து பயிற்சி செய்துள்ளீர்கள். நீங்கள் சாதாரண சுவாசத்தை பற்றி தியானிக்க விரும்பினால், ஆம் என்றால் அதைத் தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளிப்போம். ஆனால் நீங்கள் உங்கள் சுவாசத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருங்கள். மீதமுள்ள வீடியோக்களை லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மற்றொரு புதிய வீடியோவுடன் மிக விரைவில் உங்களை சந்திப்பேன். நன்றி.